ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, இது ஒரு மெடிசன் பூவாக்கு. ஆனால் இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம நார்மலாக வீட்டில் வளர்க்கியதான். ஆனால் நிறைய பேருக்கு இது நம்ம மருந்து பூன்னு சொல்லி தெரியாது. ஆனால் இதில் நிறைய மெடிசன் இருக்குது. இது நம்ம கடையில், கார்டன் அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இது கிடைக்கும். 30 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி தான். இது வந்து ஒரு இந்த பூக்கு உள்ள அந்த ஒரு காய் வரும். இந்த பூ நல்ல இதானதும் கடுகு போல இருக்கும். அந்த காயிலேருந்து தான் நம்ம சின்ன இந்த இது தை அடிக்கியது. இதில் வந்து நிறைய கலர் உண்டு. இந்த வெள்ளை, இந்த rose, light rose, orange, yellow, இந்த மாதிரி நாலு அஞ்சு கலரில் உண்டு. இப்போ ரெண்டு கலர் தான் நிற்குது. அப்புறமா இந்த பூவை நம்ம தினமும் ஒரு அஞ்சு பூ எடுத்து நம்ம தண்ணி காய்ச்சி குடிச்சிட்டு வந்தால் இது வந்து ப்ரெஷரு, சுகரு, நீரிழிவு நோய், இப்படி நிறைய நோய்களுக்கு இது நல்லது. அப்புறம் அந்த சுவாச முட்டு இருக்கு இல்லை நமக்கு, அந்த மூச்சு விடலாம் திணறும் இல்லை, அந்த நோய்க்கு கொள்ளலாம். அப்புறம் ப்ரெஷரு கொள்ளலாம். அடுத்து நமக்கு நல்ல ஞாபக ஆற்றலை கொண்டு வரும். அடுத்தது அந்த பீரியட்ஸ் நேரம் எல்லாம் இர்ரெகுலராக இருந்தால் அது ரெகுலர் ஆகும். அப்புறம் நம்ம நல்ல அடிபட்டு புண்ணாக இருக்கு இல்லை, அந்த புண்ணெல்லாம் சீக்கிரமாக ஆறும். இதை நம்ம அரைச்சி அந்த இடத்துல பூசினா சீக்கிரமாக அந்த புண்ணு ஆறும். அப்புறமா புற்றுநோய்க்கு நல்லது. அப்புறமா நம்ம முகத்தில் ஃபேஷியல் பண்ணோம்ல, அந்த ஃபேஷியலுக்கெல்லாம் இது ஒரு மெடிசன் ஆட்டு இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம மூக்கில் வளரும் இல்லை, அந்த ரத்த போக்குன்னு சொல்லுவோம், அதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வாய்ப்புண்ணு, அடுத்து நல்லா நம்ம வெயிட்டாக இருக்குல்ல, அந்த வெயிட் லாஸுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த பூவை வந்து நம்ம வீட்டில் எல்லாம் வளர்க்கலாம். இது நம்ம இந்த வெளியே தான் வளர்க்கணும் அந்த மாதிரி இல்லை, இது நம்ம வீட்டில் வளர்க்கலாம். ஏன்னா இது அழகுக்காகவும் வளர்க்கலாம். ஏன்னா இது இலைக்கு அந்த மேலே வந்து நிறைய பூ பூக்கும். இது ரொம்ப ஹைட்டாக ஒன்றும் வளராது. இது மினிமம் ஒரு 1 மீட்டர்லேருந்து 2.5 மீட்டர் தான் வளரும். நார்மலாக சின்ன இதில் தான் வளரும். நம்ம பார்க்க எல்லாமே ஒரே அளவில் தான் வளரும். எல்லாம் அப்படி சேர்ந்து நமக்கு பூக்கும்போது பார்க்கக்கே இது ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இதில் டெய்லியுமே பூ பூக்கும். ஒரு இன்னைக்கு பூ பூத்தா ஆனால் நாளைக்கு வாடும். ஆனால் இதில் டெய்லி நமக்கு நிறைய பூ பூக்கும். அதனால இது நமக்கு பார்க்கக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இந்த செடி உங்களுக்கு வாங்கணும்னா கார்டனில் போயெல்லாம் வாங்கலாம், ஈஸியாக கிடைக்கும். கார்டனில் நம்ம போய் வாங்கினா நிறைய கலர்லாம் கிடைக்கும், அஞ்சு கலர் கிடைக்கும். ஆனால் இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லை இந்த மருந்தில் நம்ம. அதனால இது சுகரு, ப்ரெஷரு அந்த மாதிரி இதெல்லாம் இதை நம்ம அந்த பூவை வந்து யூஸ் பண்ணலாம். இலையை எடுக்கக்கூடாது, அந்த பூ தான் யூஸ் பண்ணணும். அல்லைன்னா உங்களுக்கு காலமை வந்து காய்ச்சி நம்ம அந்த பூவை குடிக்க முடியலைன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி கூட நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு காலமை வெறும் வயிற்றுல இதை யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அப்புறமா இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது இந்த பூக்கு, ஒரு பேர் கிடையாது. அந்தந்த பேர் கேட்டாலே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு பேர் என்னன்னா, நம்ம நார்மல் நம்ம இடத்துல எல்லாம் லோக்கலாக சொல்லி இதுக்கு பேர் என்னன்னா நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், இந்த பூ வந்து நித்திய கல்யாணி தான். இன்னொரு பேர் இருக்கு, பட்டிப்பூ.
பட்டிப்பூன்னு சொன்ன உடனே அந்த பேரை கேட்கக்கே வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா? பட்டிப்பூ. அப்புறமா சுடுகாட்டு மல்லி. மூணு பேராச்சா? அடுத்து இன்னொரு பேரு நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆக்டருக்கு பேராக்கா. அந்த பேரை கேட்க அப்படி வித்தியாசமா இருக்கு, நயன்தாரா. நிஜமா இந்த பூக்கு பேரு நயன்தாரா. அடுத்தது இந்த பூவை வச்சு தான் நம்ம இந்த மெடிசன் எல்லாம் பண்றது. இலையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ இதுல இந்த செடிக்கு நாலு பேர் இருக்கு பாத்தீங்களா? நித்திய கல்யாணி, பட்டிப்பூ, சுடுகாட்டு மல்லி, நயன்தாரா அப்படின்னு இதுக்கு நாலு பேர் இருக்கு. அப்புறமா இந்த பூவை பற்றி நான் நிறைய சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. இந்த பூவை நீங்கள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இந்த பூ ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இதாக யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது, இதில் இந்த மெடிசன் இருக்குன்னே தெரியாது. அதனால இந்த பூவை நீங்கள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.